அன்புள்ள மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசியினுடைய பொது நல குணங்களை நாம் பார்க்கலாம். மிதுன ராசினருக்கு ராசிநாதன் புதன் பகவான். மிதுன ராசிக்கும் கன்னிகா ராசிக்கும் ராசிநாதன் புதன். புதன் மீன ராசியில் நீச்சம் அடைகிறார், கன்னி ராசியில் உச்சம் அடைகிறார். தன்னுடைய சொந்த வீட்டில் உச்சமாகிற ஒரே கிரகம் புதன் தான். யாருக்கு புதன் சாதகமாக அமைகிறதோ ஆண்களுக்கு பெண்கள் இளமையான மனைவி அமைவாள், பெண்ணாக இருந்தால் இளமையான கணவர் அமைவார். ஏழில் யாருக்கு புதன் இருக்கிறதோ இளமையான கணவர் அல்லது மனைவி அமைவர். மிருகசீரிசம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் பிறந்தவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். அதிகமான எண்ணங்களையும் நோக்கங்களையும் பெற்று கல்வியில் தேர்ச்சியும் பெறுவர். கணிதத்தில் தேர்ச்சி. யாருக்கு புதன் சாதகமாக இருக்கிறதோ கணிதத்தில் தேர்ச்சி பெற்றவராக இருப்பார்கள். பேச்சில் சாமர்த்தியம், technical mind, presence of mind, சாதுரியமான பேச்சு, யாரிடம் எப்படி பேச வேண்டும் என்ற அடிப்படை தெரிந்தவர்கள். சதா சிரித்து பேசும் குணம், தங்களை சுற்றி இருப்பவர்களிடம் தங்களையும் தாங்களும் சந்தோஷமாக இருந்து மற்றவர்களையும் சிரிக்க வைப்பர். தந்திரசாலிகள், சுயநல காரியவாதிகளாகவும் இருப்பார்கள். தெய்வீக வழிபாடு, ஆச்சாரம், அனுஷ்டானத்தை பின்பற்றுவர். தெய்வ நம்பிக்கை, கீர்த்தியையும் உடையவர்கள். நீண்ட தேகமும் உடல் அமைப்பும் பித்த சம்பந்தமான வியாதிகள் இருக்கும். தைரியசாலி, தான் செய்யும் தொழிலில் கண்டிப்பாக இருப்பர், கராராக இருப்பர், கண்ணியம் நிறைந்திருக்கும். எழுதுவதில் கலைத்துறையில் ஆர்வம், திறமை பெற்றிருப்பார்கள். புதன் சாதகமாக உள்ளவர்கள் எழுத்துத்துறை, கணிதத்துறை, தரகு, கமிஷன் ஏஜென்சி, ஜோதிடம். ஜோதிடம் கற்பதற்கும் சொல்வதற்கும் புதனின் தயவு அவசியப்படுகிறது. யாருக்கு கன்னியில் புதன் உச்சமடைகிறதோ ஜோதிடம் எளிதாக சொல்ல வரும். ஆய கலைகள் அறுபத்தி நான்கில் ஜோதிடம் ஒரு கலை. பெரும்பாலும் ஜோதிடம் புஸ்தகங்களை படிப்பர், சொல்ல வராது. புஸ்தகத்தையும் படித்து குருமார்களிடம் கற்றுக்கொண்டு சொல்வது படிக்க வேண்டும். அதற்கு புதனினுடைய புதனினுடைய அனுகிரகம் வேண்டும்.
எழுதுவதில் கலைத்துறையில் ஆர்வம், திறமையை பெற்றிருப்பார்கள். செல்வத்துடனும் செல்வாக்குடனும் தங்களது திறமையான முன்னேற்றத்தை அடைவார்கள். ஆயுள் எழுபது வயதுக்கு மேல் இருப்பர். சூரியன் சமம், சந்திரன் நட்பு, செவ்வாய் பகை. மிதுன ராசியில் செவ்வாய் அமர் அமர்ந்தால் பகையாகிவிடும். புதன் ஆட்சி, குரு பகை, சுக்கிரன் நட்பு, சனி நட்பு, ராகு நட்பு, கேது நட்பு. ஆகவே மிதுன ராசினர் யாருக்கு புதன் சாதகமோ ஜோதிடம் சொல்ல வரும். தரகு கமிஷன் தொழிலில் ஈடுபட்டால் நிறைய பணம் சம்பாதிப்பார்கள். பெண்களுக்கு இளமையான கணவர் அமைவார். எவ்வளவு வயதானாலும் முக சுருக்கம் இருக்காது. கணிதத்தில் தேர்ச்சி, கணிதம் நன்றாக வரும். அதை போல யாருக்கு புதன் உச்சம் அடைந்துள்ளதோ அவர்கள் சொல்லும் வாக்கு பலிக்கும். புதன் மீனராசியில் நீச்சம் அடைந்தால் அவர்களுக்கு தொழில் கெட்டுவிடும், படிப்பில் மிகவும் மோசமாக இருப்பர். அப்படிப்பட்டவர்கள் பெருமாள் கோயிலுக்கு சென்று மகாவிஷ்ணுக்கு ஒரு நெய் தீபம் ஏற்ற வேண்டும். நவகிரகத்தில் புதன் கிழமைகளில் நவகிரகத்தில் புதன் பகவானுக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றலாம். புதன் காயத்ரியை சொல்லலாம். புதன் சாதகமாக இருந்தால் தாய் மாமனின் உதவி கிடைக்கும். அடுத்து ஜாதகத்தில் குரு பார்வை புதனுக்கு ஏற்பட்டால் படிப்பில் கெட்டி. பெரும்பாலும் புதன் சூரியனுடைய சேர்ந்திருப்பார். சூரியனும் புதனும் சேர்ந்திருந்தால் புதாத்திய யோகம், படிப்பில் கெட்டி. சூரியன் புதன் சேர்ந்தால் பிறர் மனதில் உள்ளதை எடை போடும் சக்தி, கல்வியில் திறமை, குறிப்பறியும் சக்தி, யாரையும் எளிதாக எடை போட்டு விடுவார்கள். குறிப்பறியும் சக்தி நன்றாக வரும். ஜோதிடம் சொல்பவர்களாக இருந்தால் அவர்களுடைய வாக்குஸ்தானம் பலிக்கும். அதிகமாக பேச மாட்டார்கள். பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட், இடம் பொருள் ஏவல் அறிந்து பேசுவர். அவர்கள் சொல்லும் செயலும் அனைத்தும் நல்ல விதமாகவே இருக்கும். ஆகவே புதன் உச்சம் அடைந்தவர்கள் பெருமாள் கோயிலுக்கு அடிக்கடி செல்லுங்கள், நன்மைகள் பெருகும். புதன் சாதகம் இல்லாதவர்கள் கோயிலுக்கு சென்று தீபம் ஏற்றுங்கள், உங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் குறையும்.